ආයෙමත් හිතෙන්නේ.
නැගෙනහිරට ගේන්න ඕනේ.
என்னவென்றால் இந்த ஹம்பாந்தோட்ட, காலி, மாத்தறை போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற அபிவிருத்தி உங்களுடைய இந்த மட்டக்களப்பு பிரதேசத்துக்கும் கொண்டு வர வேண்டும்.
ඒ හින්දා තමයි මහින්ද රාජපක්ෂ යුගයේ අපි පාරවල් හදන්න කටයුතු කරුවේ.
அது அதனால் தான் நாங்கள் எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ ஐயா அவர்களின் தலைமையில் உங்களுடைய வீதிகளை நாங்கள் அபிவிருத்தி செய்தோம், வீடுகளை செய்து கொடுத்தோம்.
ගෙවල් හදලා දුන්නේ. ටූරිසම් ඩෙවලොප් කරේ.
அதே போன்று நாங்கள் டூரிசத்தை டெவலப் பண்ணினோம்.
ඒ තුල මේ ප්‍රදේශයේ අලුත් රස්සා ඇති වුණා.
அதன் மூலமாக இந்த பிரதேசங்கள் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாவின.
අපේ ප්ලෑන් එකක් තිබ්බ, සැලැස්මක් තිබ්බා මත්තලින් හයිවේ එක බැටික්ලෝ වලට ගේන්න.
எங்களுடைய பிளான் ஒன்று இருந்தது, மற்ற மத்தளையில் தொடங்கிய அந்த ஹைவே பேட்டிக்லோக்கு கொண்டு வர வேண்டும் என்று.
හැබැයි යහපාලන ආණ්ඩුව ඒක නැවතුවා.
ஆனாலும் யகபாலன ஆண்டுவையின் அதை நித்தாட்டப்பட்டார்கள்.
අපි පැහැදිලිවම කියනවා අපි හදන ආණ්ඩුවක් තුල මත්තලින් හයිවේ එක බැටික්ලෝ වලට අපි හදනවා.
நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம், மத்தலில் துவங்கும் ஹைவே ஒன்று எங்களுடைய அரசாங்கத்துக்கு இந்த பேட்டிக்லோக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்றதை நாங்கள் கூறுகின்றோம்.
ඒ තුල මඩකලපුව නැගෙනහිර දකුණත් දෙක සම්බන්ධ වෙනවා.
அதன் அதன் மூலம் இந்த மடகலப்பு, இந்த அம்பார, ட்ரிங்கோ போன்ற பிரதேசங்கள் ஹம்பந்தோட்ட, காலி, மாத்திர போன்ற பிரதேசங்களுடன் சம்பந்தியாகின்றது.
විශේෂයෙන් මත්තල එයාපෝට් එකත් එක්ක ටූරිසම් මඩකලපුවට, ආරුගම්බේ වලට, අනිත් පැත්තෙන් තිරිකුණාමලයට, පාසිකුඩා වලට තවත් ඩිවෙලොප් වෙනවා.
அதே போன்று இந்த மத்தள ஏர்போர்ட் துவங்கினதுக்கும் பின்னால் அந்த ஹைவே மூலமாக உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கும் டூரிசம், அதே போன்று பாசுகுடா, ட்ரிங்கோ, அம்பார, ஆருகம்பே, பேட்டிக்லோ போன்ற பிரதேசங்கள் இன்னும் அபிவிருத்தி அடையும்.
මේ පැත්තේ නිෂ්පාදනය කරන වවන, භෝග, මාළු ටික <clears throat> ලෝක වෙළඳපොළට වගේම කොළඹට පහසුවෙන් රැගෙන යන්න පුළුවන් පරිසරයක් හැදෙනවා.
இந்த பிரதேசத்தில் உருவாக்குகின்ற மீன்கள், அதே போன்ற மற்ற மற்ற விடயங்கள் எல்லாத்தையும் கொழும்புக்கு கொண்டு செல்வதற்கு லேசியாக இருக்கும்.
මොකද අපිට ඕනේ රට දියුණු කරන්න.
என்னவென்றால் எங்களுக்கு தேவை இந்த நாட்டை அபிவிருத்திக்கு கொண்டு செல்வதற்கு.
මේ තරුණ පරම්පරාවට හොඳ හෙට දවසක් හදන්න.
இந்த இளைஞர்களுக்கு வளமான எதிர்காலத்தொன்றை நாங்களை உருவாக்க வேண்டும்.
හැම දේශපාලඥයෙක්ම දමිළ මුස්ලිම් ජනතාවට පොරොන්දු වෙන්නේ දේශපාලන පොරොන්දු.
எல்லா அரசியல்வாதிகளும், இந்த பிரதேசத்தில் இருக்கும் எல்லா அரசியல்வாதிகளும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு பொருந்துவது அவர்களுடைய அரசியல் நோக்கத்தை மாத்திரமே விவஸ்தாவல் செய்வதற்கு.
ව්‍යවස්ථාවල් හදන්න. හැබැයි දරුවාගේ හෙට දවස හදන ගැන කතා කරන්නේ නැහැ.
ஆனாலும் உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று சம்பந்தமாக யாரும் கதைப்பதில்லை.
ව්‍යවස්ථාවල වෙනස්කම් ගැන මට පොරොන්දු වෙන්න බෑ.
விவஸ்தாவின் அந்த மாற்றங்கள் சம்பந்தமாக எனக்கு உறுதி கூற முடியாது.
හැබැයි මේ තරුණයාට හොඳ හෙට දවසක් හදන්න මට පොරොන්දු වෙන්න පුළුවන්.
ஆனாலும் இந்த இளைஞர்களுக்கு நாளை வளமான எதிர்காலத்தொன்றை நாங்கள் தருவோம் என்று உறுதி கூறுகின்றேன்.
මොකද මට ඒ උවමනාව තියෙනවා.
என்னவென்றால் அந்த தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
දමිළ සංස්කෘතිය මං ආරක්ෂා කරන්නම්.
தமிழர்களின் அந்த கல்ச்சரை நாங்கள் பாதுகாக்கின்றோம்.
ඉස්ලාම් සංස්කෘතියත් ආරක්ෂා කරලා දෙන්න.
முஸ்லிம்களின் கல்ச்சர்களை நாங்கள் பாதுகாக்கின்றோம்.
මොකද මං විශ්වාස කරනවා මේ රට බෞද්ධ සංස්කෘතියෙන් හැදිච්ච රටක් විදිහට අනිත් සංස්කෘතිය ආරක්ෂා කරන්න අපිට වගකීමක් තියෙනවා.
என்னவென்றால் பௌத்த கல்ச்சரால் உருவாக்கப்பட்ட இந்த நாடு நாங்கள் அனைத்து கல்ச்சர்களுக்கும் முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன்.
මොකද මම සංස්කෘතිය ගැන විශ්වාස කරන කෙනෙක්.
நான் கல்ச்சரை பற்றி நம்புகின்றேன்.
මං හිතනවා මේ හැම පවුලකම ගමකම පදනම තමයි අපේ කල්චර් එක, අපේ සංස්කෘතිය.
இந்த நாட்டில் இந்த இந்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த ஒவ்வொரு ஊர்களிலும் நான் நம்பும் வாக்கில் இந்த கல்ச்சர் என்பது மிக முக்கியமானது.
අපි ලෝකේ අනිත් රටවල් එක්ක වෙනස් වෙන්නෙත් ඒ නිසා.
நாங்கள் நாட்டில் மற்ற நாடுகளுக்கும் பார்க்க வித்தியாசமாக இருப்பதும் இந்த கல்ச்சரினால் நாங்கள் அதை பாதுகாக்க வேண்டும்.
අපි ඒක ආරක්ෂා කරන්න ඕන. ඉංග්‍රීසි භාෂාව කොමන් ලැන්ග්වේජ් එක විදිහට, පොදු භාෂාව විදිහට O level වල ඉඳන් මේ රටේ දරුවන්ට කියලා දෙන්න ඕන.
ஓலெவல் ஓலெவலிலிருந்து தொடக்கம் ஆங்கில பாஷை வந்து கமன் பாஷையாக மாறப்பட வேண்டும்.
ඒක මං O level කියලා සඳහන් කෙරුවේ රැකියාවක් කරන්න පුළුවන් තැනට පරිවර්තනය කරන්න.
நான் ஓலெவல் என்று குறிப்பிட்டேன் ஏனென்றால் அவர் தொழில் வாய்ப்பு செய்வதற்காக அந்த எல்லை ஓலெவல்.
එහෙමත් නැත්නම් එක වසරේ ඉඳන් ඉංග්‍රීසි භාෂාව දරුවන්ට උගන්වන්න ඕනේ.
அதில் அது மாத்திரமல்ல, கிரேட் ஒன் இருந்து இந்த இங்கிலீஷ் பாஷை பாடசாலையில் கல்வி கற்று கொடுக்க வேண்டும்.
හැබැයි අනිවාර්යෙන්
ஆனால் கட்டாயமாக
දමිළ භාෂාව දමිළ දරුවන්ට උගන්වන්න ඕනේ.
தமிழ் மொழி தமிழ் மக்களுக்கு படிப்பிக்க வேண்டும்.
මොකද තව කාලයක් යනකොට තමන්ගේ මව් භාෂාව අමතක වෙන එක බොහෝ දෙනෙක්ට තියෙන ප්‍රශ්නයක්.
இன்னும் கடந்த இன்னும் காலங்கள் கடந்து செல்லும் பொழுது தன்னுடைய தாய்மொழியை மறக்கும் காலம் வந்துவிடும்.
එහෙනම් මම සිංහල භාෂාව ආරක්ෂා කරනවා වගේම දමිළ භාෂාවත් අපේ රටේ ආරක්ෂා කරනවා.
நான் அதே போன்று நான் என் சிங்கள பாஷையை பாதுகாப்பது போல இந்த நாட்டில் தமிழ் மொழியையும் நான் பாதுகாப்பேன்.
රාජ්‍ය සේවය තාක්ෂණයත් එක්ක අපි ගේන්නම්.
நாங்கள் இந்த கவர்மெண்ட் சர்வீஸ டெக்னாலஜியுடன் நாங்கள் தொடர்பு கொள்ள வைக்க வேண்டும்.
එතකොට ඔබ කොළඹට යන්න ඕනේ නෑ අප්‍රූවල් එකක් ගන්න, අවසරයක් ගන්න.
அதே போன்று நீங்கள் தற்பொழுது கொழும்பு செல்ல தேவையில்லை, உங்களுக்கு அப்ரூவல் ஒரு பெற்றுக்கொள்வதற்கு
ඒක ගමේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයට දිසාපතිට අපි බලය දෙන්නම්.
அது உங்களுடைய ஜிஎஸ் ஆஃபீஸில் அதை பெற்றுக்கொள்ளலாம்.
එතකොට ඔබ තමුන් නාසලා රස්තියාදු වෙන්නේ නෑ.
அப்போ நீங்கள் யாரும் ரஸ்தியாதுவாக தேவையில்லை,
පාස්පෝර්ට් එක ගන්න පොලිමේ ඉන්න ඕනේ නෑ.
பாஸ்போர்ட் எடுக்க போலியில் இருக்க தேவையில்லை.
නැගෙනහිර පළාතේ බොහෝ පිරිස් ඉන්නවා මැද පෙරදිග රැකියාව වලට ගිහිල්ලා.
இந்த பிரதேசத்தின் மக்கள் இருக்கின்றார்கள் வெளிநாடுகளுக்கு தேவை புரிய வே வேலை வாய்ப்புகளுக்கு சென்று
දැනුම නැති නිසා, අවබෝධය නැති නිසා, තාක්ෂණය භාවිතා වෙන්නේ නැති නිසා බොහෝ වෙලාවට මේ පැතිවල ජනතාව රවට්ටනවා.
இந்த அறிவுத்தன்மை குறைவின் காரணமாக இந்த பிரதேசத்தில் உள்ள ஆட்களை ஏமாற்றுகின்றார்கள்.
අද ගත්තත් ඩුබායි වල, සවුදි වල බොරුවට රවට්ටලා ගියපු දෙමව්පියෝ බොහෝ පිරිසක් ඉන්නවා.
இன்று எடுத்துக்கொண்டேன்னு சொன்னாலும் துபாய், சவுதி போன்ற நாடுகளில் ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ඒ අයට අපි සාධාරණයක් කරන්න ඕනේ.
நாங்கள் அவர்களுக்கு ஒரு சாதாரணம் செய்ய வேண்டும்.
ඒ වගේම මේ අය රවට්ටන අයට විරුද්ධව දැඩි නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
அவர்களை ஏமாற்றுபவர்களுக்கு நாங்கள் நீதியை கிரியாத்மக பண்ண வேண்டும்.
ඒ හින්දා තමයි මම විශ්වාස කරන්නේ තාක්ෂණයත් එක්ක බද්ධ කරාම එවැනි රැවටීම් වංචාවන් අවම කරගන්න පුළුවන්.
அதனால் தான் நான் நம்புகின்றேன், இந்த தொழில்நுட்பத்துடன் அதை நாங்கள் ஜாயின் பண்ணினேன்னு சொன்னால் இதே போன்ற ஏமாற்றுகள் நடக்காமல் பாதுகாக்க முடியும்.
අපි මේ රට අමාරු කාලයක් පහු කරගෙන ආවා.
நாங்கள் இந்த நாட்டில் கஷ்ட காலங்களை நாங்கள் கடந்து வந்துள்ளோம்.
ජාතීන් අතර බෙදීමක් ඇති වුණා.
இனவாதிகள் இனங்கள் இல்லத்தில் ஓர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றோம்.
ඒ බෙදීම ඡන්ද කාලෙදි වැඩි වෙනවා.
நாங்கள் அந்த பிரிவினை இந்த எலெக்ஷன் காலத்தில் கூடுகின்றது.
ඔය සමහර දේශපාලඥයෝ දේශපාලනය කරන්නේ බෙදලා.
சில அரசியல்வாதிகள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கை கொண்டு போவது பிரிவினையில்தான் அவர்கள் கொண்டு போகின்றார்கள்.
ඒ අය ජාතීන් අතර බෙදෙනවා.
அவர்கள் முஸ்லிம்கள், சிங்களர்கள் என்ற பிரிவினை உருவாக்கின்றார்கள்.
ආගම් බෙදෙනවා.
அவர்கள் மார்க்கத்தை பிரிக்கின்றார்கள்.
දේශපාලන පක්ෂත් බෙදෙනවා.
அவர்கள் அரசியல் கட்சியும் பிரிக்கின்றார்கள்.
එහෙනම් මම බෙදීමෙන් දේශපාලනය කරන කෙනෙක් නෙවෙයි.
ஆனால் நான் பிரிவினையினால் அரசியல் செய்வதற்கு இல்லை.
මම කරන්න පුළුවන් දේ පුළුවන් කියනවා, බැරි දේ මම බැහැයි කියනවා.
நான் என்னால் முடியும் என்றால் நான் முடியும் என்றேன், முடியாவிட்டால் முடியாது என்றுவேன்.
මම තරුණයන්ට ආරාධනා කරනවා.
நான் இளைஞர்களுக்கு அழைக்கின்றேன், நீங்கள் புதிதாக சிந்திக்கும் ஆட்கள்,
ඔබ අලුතෙන් හිතන අය. ඔබ අනාගතය ගැන බලාපොරොත්තු වෙමින් ඉන්න අය.
நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சம்பந்தமாக சிந்திக்கும் ஆள், நீங்கள் டேலண்டட்,
ඔබ දක්ෂයි. ඒ නිසා ඒ දක්ෂතාවය උපයෝගී කරගෙන
உங்களுடைய டேலண்ட்களை நீங்கள் பாவித்து
මේ රටට ගමට වැඩ කරන්න අපි ලෑස්ති වෙමු.
இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கு வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராகுவோம்.
ලංකාවේ වගේ පිටරටවල රැකියාවලට යන්න අපි ඉගෙන ගමු.
இலங்கை போன்ற அதே போன்ற வெளிநாடுகளுக்கு செல்வதற்கும் நாங்கள் கல்வி கற்றுவோம்.
ව්‍යාපාරිකයෝ වෙමු.
நாங்கள் பிசினஸ் பண்ணுவோம்.
ව්‍යවසායකයෝ වෙමු.
நாங்கள் உங்களுடைய அந்த விவசாயம் செய்வோம்.
ටෙක්නොලොජි වලට නැත්තම් තාක්ෂණයත් එක්ක එන ලෝකෙට අපි ගනුදෙනු කරමු.
நாங்கள் டெக்னாலஜியுடன் சம்பந்தப்பட்ட உலகுக்கு நாங்கள் போய் வருவோம்.
ඒ හින්දා මම ඔබට ආරාධනා කරනවා අපිට උදව් කරන්න.
அதனால் நான் உங்களிடம் வேண்டுகொள்கிறேன், எங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
මේ මැතිවරණ විජයග්‍රහණයක් බවට පත් කරන්න.
இந்த எலெக்ஷனை நாங்கள் வின் பண்ணுவதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
මම කැමති අලුත් නායකයෝ හැදෙනවට.
நான் விரும்புகின்றேன் புதிய தலைவர்கள் உருவாவதற்கு.
කොළඹින් ගෙනල්ලා නැගෙනහිරට මඩකලපුවට දාන නායකයෝ නෙවෙයි.
கொழும்பில் கொண்டு வந்து இந்த பேட்டிக்லோக்கு கொண்டு வரும் தலைவர்கள் இல்லை.
බැටික්ලෝ වලින් නායකයෝ හදන්න.
பேட்டிக்லோவால் தலைவர்கள் உருவாக வேண்டும்.
ඒ සඳහා මම උදව් කරන්න.
அதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு உதவளிப்பேன்.
ඔබ තමුන්නාන්සේලා සියලු දෙනාටම දෙවි පිහිට පතනවා.
உங்கள் அனைவர்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம்.
පොහොට්ටුවට ඡන්දෙ දීලා අපි ජයග්‍රහණය කරන්න කියන ඉල්ලීමත් කරනවා.
மொட்டு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்றும் நாங்கள் வேண்டுகின்றோம்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.